திருச்செந்தூர் வடிவேல் முருகனை போற்றி வணங்கி, என் குலதெய்வமான கற்கவேல் ஐயனாரை போற்றி வணங்கி, நமது நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. தற்போது நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, 2024ஆம் ஆண்டு குரு பகவான் வக்ர நிலையில் அடையும் பொழுது, ரிஷபராசியில் அமர்ந்திருக்கும் குரு பகவான் வக்ர நிலையில் அடையும் பொழுது நம்மளுடைய 12 ராசி நேயர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, நம்ம என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். குரு பகவான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காலபுருஷன் ராசியான ரிஷப ராசியில் அமர்ந்திருக்கிறார். தற்போது அவருடைய பயணம் கடந்த 2023 ஏப்ரல் மாதம் இறுதியிலிருந்தே தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த காலகட்டங்களில் குரு பகவான் ரிஷப ராசியில் மிருகசீர்ஷம் நட்சத்திரத்தில் அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி முதல் 2/2/2025 வரையும் குரு பகவான் வக்கர நிலை அடைகிறார். இப்போ வக்ர நிலை அப்படின்னா எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா, சில பேர் வந்து அப்படின்னா ஒரு ராசியை விட்டு பின்னோக்கி வர்றது தான் வந்து வக்ர நிலையா, அப்போ மேசத்துக்கு வந்துடுவாரா அப்படிலாம் நினைக்கிறாங்க. ஸோ அது கிடையாதுங்க. குரு பகவான் என்ன பண்ணுறாருன்னா ரிஷப ராசிக்குள்ளேயே நட்சத்திர ரீதியாக பின்னோக்கி நகர்கிறார். இப்போ மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் ஃபஸ்ட்டு வக்ர நிலை அடைவார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரத்துக்குள்ளே வக்ர நிலை இருப்பார். அதுக்கப்புறம் வந்து இந்த பிப்ரவரிக்கு அப்புறம் 2025க்கு அப்புறம் முன்னோக்கி நகர ஆரம்பிப்பார் அப்படிங்கிறது ஜோதிட ரீதியான கணக்கு. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது குரு பகவான் வக்ர நிலை என்பது என்னென்ன விஷயங்களை மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும், ஒருத்தவங்களுடைய சுய ஜாதகத்திலும் சரி இந்த கோச்சார ரீதியாகவும் என்னென்ன மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஒரு குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா இயற்கை சுப கிரகம் அப்படின்னு சொல்லி அழைப்போம். எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா குரு பயிற்சினாலே ஒரு சந்தோஷம் இருக்கும். ஏதாவது ஒரு விஷயம் நல்லது நமக்கு பண்ணிடுவார், ஏதாவது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கறது தான் குரு பயிற்சி. அப்படிப்பட்ட குரு பகவான் வக்ர நிலையில் இருக்கும்பொழுது எதுவும் பெரிய பாதிப்பை கொடுத்துருவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வைக்கப்படுது. ஏன்னா வக்ரங்கிறது என்னென்னா ஒரு மனிதனுடைய செயல்பாடுகள், ஒரு நல்லவர் மிக நல்லவர் நம்ம சொல்லும் பொழுது அந்த நல்லவர் வக்ரம் அடைந்துட்டா என்ன பண்ணுவார்னா சில முரண்பாடான கருத்துக்களை கொடுப்பார், முரண்பாடான செயல்பாடுகளை செய்வார் அப்படிங்கிறது கிரக ரீதியான உண்மை. அப்படி பார்க்கும்பொழுது உங்களுடைய சுய ஜாதகத்தில் இந்த வக்கர நிலை வந்து யாருக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயத்தை செயல்படுத்தும் அப்படின்னா, யாருக்கெல்லாம் சுய ஜாதகத்தில் குரு பகவான் வக்ர நிலையில் இருக்கிறாரோ அவர்களுக்கு தடைபட்டு போன காரியங்கள் நிறைவேறும் என்பது கிரக ரீதியான உண்மை.
ஏதாவது ஒரு விஷயம் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அது ஒரு தடையாகவே இருக்குது, அது எப்படா நடக்கும், ஒரு சுப நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி அல்லது வேலை நிமித்தமான செயல்பாடுகளாக இருந்தாலும் சரி, எப்போ நடக்கும் நம்ம ஒரு கேள்வி வைப்போம் பார்த்தீங்களா? அந்த நடப்பதை நிர்ணயம் பண்ணுவது குருவுடைய செயல்பாடு. குரு வக்ர நிலையில் உங்களுடைய சுயஜாதகத்தில் இருந்தால் உறுதியாக நம்ம சொல்கிற அத்தனை விஷயமும் அப்படியே நடக்கும். ஓகேவா? ஸோ இல்லைங்க ஐயா, இப்போ வந்து குரு பகவான் வக்ர நிலையில் இல்லை, என்னுடைய ஜாதகத்தில் சனி பகவானோ அல்லது புதன் பகவானோ ஏதோ ஒரு கிரகம் வக்ர நிலையில் இருக்குது, ஸோ இந்த மாற்றம் எனக்கு உண்டா அப்படின்னு கேள்வி கேட்டிங்கன்னா, அந்த கிரகம் குரு சாரம் பெற்றிருந்தால் உறுதியாக உங்களுக்கு மாற்றம் உண்டு. அல்லது உங்களுக்கு குரு திசையில் அந்த கிரகத்துடைய புத்திநாதன் செயல்பட்டால், வக்ர நிலையில் செயல்பட்டால் உங்களுக்கு இந்த கிரகத்துடைய நம்ம சொல்கிற விஷயங்கள் அப்படியே பர்ஃபெக்டாக இருக்குங்கிறது உண்மை. ஓகேவா? ஸோ உங்களுடைய சுய ஜாதகத்தையும் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிங்கன்னா உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையில் உள்ள நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் நீங்கள் பார்க்க முடியும். இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போக போகிறோம். குரு வக்கர பயிற்சி 12 ராசி நேயர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள். உங்களுக்காக கிரக ரீதியாக ரொம்ப ஃபில்டர் பண்ணி என்னென்ன மாற்றங்கள்ங்கிறத தெளிவாக சொல்லியிருக்கோம். முழுமையாக பார்த்து உங்களுடைய கமெண்ட்ஸை எங்களுக்கு. கும்ப ராசி நேயர்களுக்கு குரு வக்கர பயிற்சி குரு பகவான் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறார், குரு பகவான் உங்களுக்கு எந்தெந்த விஷயங்களில் கவனம் என்ற நிலைநாட்டுகிறார் என்று பார்க்கிறோம். கும்ப ராசிக்கு 2ஆம் இடத்த அதிபதி மற்றும் 11ஆம் இடத்த அதிபதியான குரு பகவான் கும்ப ராசியிலிருந்து 4ஆம் இடமான ரிஷப ராசியில் வக்கர நிலையில் அடையும் பொழுது குரு பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தப் போகிறார். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா கும்ப ராசியில் சனி பகவான் வக்கர நிலையில் இருக்கார். அதே போல் இப்போ குரு பகவானும் வக்கர நிலையை அடையும் பொழுது உங்களுக்கு எதிர்பாராத இடங்களிலிருந்து ஒரு முன்னேற்றமான சூழ்நிலைகளை சந்திப்பதற்கான ஒரு வாய்ப்பை குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நிம்மதி இல்லாத தூக்கம், தூக்கமே இல்லை, நிம்மதி இல்லை அப்படின்னு சொல்லி இருந்த சூழ்நிலை மாறி நிம்மதியாக நீங்கள் ஒரு வேலையை முடிச்சுட்டு போனாலும் சரி, ஒரு பிஸ்னஸில் எந்த பிரச்சனை இருந்தாலும் அதை முடிச்சுட்டு போனாலும் சரி, அந்த நிலையிலேருந்து தூக்கி எறிஞ்சிட்டு நிம்மதியாக தூங்குவீங்க. நிம்மதியாக தூங்கினேன், இன்றைக்கி தான் ரிலாக்ஸாக இருந்தேன் அப்படிங்கிற சொல்லக்கூடிய தன்மையில் கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண போகுது. மறைமுகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அதாவது நீங்கள் இல்லீகல் கான்டாக்ட் தவிர வேறு ஏதாவது மறைமுக சம்மந்தப்பட்ட பிரச்சனை இல்லாட்டி யாராவது உங்களை தேவையில்லாமல் டிஸ்டர்ப் பண்ணுறாங்க, யார் டிஸ்டர்ப் பண்ணுறாங்கன்னே புரியலை, அது உங்களுடைய வேலை பார்க்குறவங்களே டிஸ்டர்ப் பண்ணுறாங்களா இல்லாட்டி எதிராளிகள் உங்களை டிஸ்டர்ப் பண்ணுறாங்களா அப்படிங்கிற குழப்பத்தில் நீங்கள் இருந்த சூழ்நிலை மாறி உங்களை யார் டிஸ்டர்ப் பண்ணுறாங்க, அவங்களுடைய கேரக்டர் என்ன, அவங்களுடைய தன்மை என்னங்கிறத வெளியே கொண்டு வந்து உங்களுக்கு ஒரு நிலையான ஒரு மனநிலையை கொடுப்பதற்கான தன்மை குரு வக்கர பயிற்சியில் ஏற்பட போகுதுங்க. ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கான முயற்சிகள் எடுத்துக்கிட்டே இருந்திருப்பீங்க. இந்த வண்டி வாங்கிடலாம், அந்த வண்டி வாங்கிடலாம், நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வண்டி வாங்கிட மாட்டோமா அப்படிங்கிற ஒரு மனசுக்குள்ள ஒரு எண்ணம் இருந்திருக்கும். ஆனால் அதை வாங்கும்போது ஒரு தயக்கத்தோடையே வாங்காமல் இருந்திருப்பீங்க. வாங்கணும்னு முடிவு எடுத்துகிட்டு அதை வாங்க வேண்டாங்கிற தயக்கம் உங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணியிருக்கும். ஸோ அதனால் கூட நீங்கள் வண்டி வாகனங்கள் வாங்காமல் இருந்திருக்கலாம். இல்லை வண்டி வாகனங்கள் வாங்கின பிறகு நிறைய விரைய செலவுகளை சந்திப்பதற்கான சூழ்நிலை கூட இருந்திருக்கலாம். ஸோ இந்த நிலையிலிருந்து ஒரு மாற்றம் ஏற்பட்டு நீங்கள் நினச்ச வண்டியை நினச்ச மாதிரி வாங்குறதுக்கான சூழ்நிலைகள் கிரகங்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்க போகுது. அல்லது வண்டி வாகனங்களில் ஏற்படுகின்ற பழுது பிரச்சனைகள் விலகி வண்டி வாகனத்தில் உள்ள நிம்மதியாக பயணிப்பதற்கான வாய்ப்புகள், வண்டி வாகனங்கள் மூலமாக மகிழ்ச்சியான பயணங்களை மேற்கொள்வதற்கான சூழ்நிலைகள் ஏற்படும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த குரு வக்கர காலங்களில் கும்பராசினியர்களுக்கு காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். காதலன் காதலியை புரிஞ்சுக்கிறது, உங்களுடைய காதலி உங்களை புரிஞ்சுக்கிறது. ஸோ இந்த விஷயங்கள்லாம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். காதலை சொல்லலாமா நினச்சிக்கிருக்கேன், காதலை சொன்னால் பிரச்சனை வருமா அப்படின்னு வருத்தப்பட்டு இருக்கேன்னு நினைக்கிற கும்பராசினியர்களுக்கு காதலை சொல்லுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். அதன் மூலமாக பிரச்சனை இல்லாமல் ஒரு சுமூகமான தீர்வு ஏற்பட்டு மகிழ்ச்சியை ஏற்படுத்த சூழ்நிலைகள் கூட உண்டு. ஆனால் நீங்கள் காதலில் வெற்றி பெறுவீர்களா அல்லது தோல்வியை சந்திப்பீர்களா, காதல் மூலமாக ஒரு பிரச்சனையை நீங்கள் சந்திக்க வாய்ப்புள்ளதா என்பதை உங்களுடைய சுய ஜாதகம் மட்டுமே நிர்ணயம் செய்யும் என்பது நிதர்சனமான உண்மை. எந்தெந்த விஷயங்களை கவனமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, உங்களுடைய குழந்தை உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் செலுத்துங்க. உங்களுடைய குழந்தையின் படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் செலுத்துங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த புதிய வண்டி வாகனங்கள் வாங்குகிற விஷயத்தில் கவனம் செலுத்துங்க. வீடு மனை சம்பந்தப்பட்ட விஷயங்களை இடமாற்றத்துக்குரிய முயற்சிகள் எடுத்தீங்கன்னா அந்த விஷயங்களில் நீங்கள் போகிற வீடு பர்ஃபெக்டாக வாஸ்து ரீதியாக பர்ஃபெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு நீங்கள் இடமாற்றம் செய்வது உங்களுக்கு நல்ல ஒரு பொற்காலமான சூழ்நிலையை உருவாக்கும். உங்களுடைய நண்பர்கள் நட்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து அவங்க ஏதாவது உதவி கேட்டாலும் சரி, அல்லது நீங்கள் அவர்களுக்காக வாண்டடாக உதவி செய்வதாக இருந்தாலும் சரி, ஒரு முறை இருமுறை யோசித்து நிதானமாக முடிவெடுப்பது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பு.
மிகப்பெரிய நல்ல மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பாக இருக்கும் என்பது கிரக ரீதியான உண்மை. இந்த காலகட்டங்களில் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருகில் இருக்கும் துர்க்கையம்மன் வழிபாடு நீங்கள் பின்பற்றுவது மூலமாக உங்களுக்கு ஏற்படும் தடைகளை விலக்கி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் கிரகங்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்க போகுதுங்கிறது குரு வக்கர பயிற்சி காலங்களில் உங்களுக்கு குறிப்பிடுகின்ற நிதர்சனமான உண்மை என குறிப்பிட்டுக் கொள்கிறேன். உங்கள் ராசிக்கான குரு வக்கர பயிற்சி, அதன் மூலமாக ஏற்படும் மாற்றங்கள் மற்றும் முன்னேற்றங்கள், நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். நீங்கள் பொறுமையாக கேட்டதுக்கு மிக்க நன்றி. இப்போ ஒரு மிக முக்கியமான விஷயம், நம்முடைய ஸ்ரீ பாலாம்பிகா ஜோதிட ஆராய்ச்சி மையம் சார்பாக ஆன்லைன் வகுப்புகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. யாருக்கெல்லாம் ஜாதகம் கற்றுக்கொள்ளணும்னு ஆசை இருக்கோ அவங்க நம்ம ஜூம் மீட்டிங் மூலமாக தினமும் 1 மணி நேரம் கிளாஸ் எடுக்கப்படும். வகுப்பில் கலந்து கொள்ள விரும்பும் நேயர்கள் கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் போட்டு விடுங்க. கிளாஸ் எப்போ உங்களுக்கு அடுத்து நடக்கும் என்பதை முழு விவரங்களை உங்களுக்கு கூறுகிறேன். மேலும் தற்போது கூறிய செயல்பாடுகள், குரு வக்கர பயிற்சி செயல்பாடுகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொது பலன்களே. உங்களுடைய சுய ஜாதகம் எப்படி இருக்குது, உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், உங்களுடைய மனதில் பலவிதமான கேள்விகள் இருக்கும். ஸோ அந்த கேள்விக்கான விடைகளை நீங்கள் மிக தெளிவாக துல்லியமாக தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள நம்பருக்கு உங்களுடைய மொபைல்லேருந்து வாட்ஸ்அப்லேருந்து ஒரு SMS போட்டு விடுங்க. உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்கப்படும். கட்டணத்தின் அடிப்படையில் முன்பதிவு செய்தவர்களுக்கு ஜாதக பலன் குறிப்பிட்ட நேரத்தில் பலன்கள் சொல்லப்படும். கால் பண்ணிங்கன்னா மேக்ஸிமம் எடுக்க வாய்ப்பில்லை. ஸோ நீங்கள் வந்து முடிஞ்சளவு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் டைம் கொடுக்கப்படும். உங்களுடைய எதிர்காலத்தை மிக துல்லியமாக கணித்து கூற நான் காத்திருக்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மேலும் இந்த வீடியோவை பார்த்து கொண்டு அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி. நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நன்றி, வணக்கம்.